நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். எனக்கு அன்பானவர்களே, நாளைக்காக நீங்க கவலைப்படாதிருங்கள். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாங்க, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைக்கு என்று சொன்னால் வரக்கூடிய நாட்களுக்காக நீங்க கவலைப்படாதிருங்கள். ஏனென்றால் இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான கவலைகளோடு கூட அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்ததான ஏதோ ஒரு கவலையோடு கூட இருக்கிறீங்களாம். உங்களுடைய படிப்பை குறித்ததான கவலையோடு கூட இருக்கிறீங்களாம். உங்களுடைய பொருளாதார தேவைகளை குறித்ததான கவலையோடு கூட இருக்கிறீங்களாம். திருமண வயது இருக்கிற போது எனக்கு எதிர்காலம் நல்ல எதிர்காலம் உண்டாயிருக்குமோ, ஏற்ற துணை உண்டாகுமோ என்று சொல்லி நீங்க கவலையோடு கூட இருக்கிறீங்களாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாங்க, நாளைய தினத்தை குறித்து நீங்க கவலைப்படாதிருங்கள். ஒருவேளை உங்களுடைய சரீரத்தினுடைய பலவீனத்தை குறித்து நீங்க கவலையோடு கூட இருக்கிறீங்களா? இப்படியே என்னுடைய சரீரத்தினுடைய பலவீனங்கள் இருக்கும் என்று சொன்னால் நான் எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போறேன் என்கிற ஒரு கவலையோடு கூட இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நாளை தினத்தை குறித்து நீங்க கவலைப்படாதிருங்கள்.